தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். நன்றியால் துதி பாடு, நம்மேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம்மேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம்மேசுவை நாவாலே என்றும் பாடு. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு, நம்மேசுவை நாவாலே என்றும் பாடு. அன்பான இயேசுவே, இதோ இந்த காலை வேளையிலே உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழெல்லாம் புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். இரவெல்லாம் எங்களை பாதுகாத்து பராமரித்து நேசித்து அரவணைத்து அன்பு செய்து பாதுகாத்த கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகின்றோம். நீர்தாமே இந்த இரவு நேரத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களை பாதுகாத்து காலை கண் விழித்தது முதல் இந்த நிமிடம் வரை எங்களை பாதுகாத்தமைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். எங்களுடைய உழைப்பையெல்லாம் வீணாக்காமல் நீர் ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். உம்மை மறந்து நாங்கள் சென்ற பாதைகளை எல்லாம் நீர் திட்டமாக தெரிவித்து எங்களை ஆசீர்வதித்து உம்மோடு இணைந்து செயல்பட நினைவுறுத்தியதற்காக நன்றி கூறுகின்றோம். தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கை என்ற படகிலே நீர் எப்போதும் எங்களுக்கு உயிர்ப்பின் ஆண்டவராக இருந்து எங்களை வழிநடத்துகிறீர். நன்றி ஐயா. எங்களுடைய விருப்பம் போல் அல்ல, மாறாக உமது விருப்பம் போல் நாங்கள் வாழ வேண்டும் என்கிற சித்தத்தையும் உந்துதலையும் தத்து எங்களை வழிநடத்துபவரே உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகின்றோம். தகப்பனே, உங்களுடைய சித்தம் நிறைவேற நாங்கள் ஒவ்வொரு நாளும் உழைக்க வேண்டும் என்கிற ஆன்ம தாகத்தை கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம் தகப்பனே. நாங்கள் வேண்டிக் கொண்டது போல எங்களுடைய பெற்றோருடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதித்தமைக்காக நன்றி கூறுகிறோம் தகப்பனே. எங்களோடு கூட வாசம் செய்து செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகிறோம் தகப்பனே. எங்களுக்கு மன வலிமையையும் பலத்தையும் சக்தியையும் தந்து ஆசீர்வதித்தமைக்காக நன்றி கூறுகின்றோம் தகப்பனே. பயந்து கொண்டிருந்த காரியங்களை நீர் சுமூகமாக முடித்து தந்தீர் தகப்பனே, அதற்காக நன்றி கூறுகிறோம் தகப்பனே. போகும்போதும் வரும்போதும் எங்களோடு வந்தவர்கள் பயணித்தவர்களுக்கெல்லாம் பலவித இக்கட்டான சூழ்நிலைகளை கொடுத்தீர். ஆனால் எனக்கு எல்லாவற்றையும் நீர் தந்து வழி நடத்தினீர் தகப்பனே. உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகிறோம் தகப்பனே. எங்களுடைய மனதில் எப்போதும் தலைகணமும் ஆணவமும் ஏறிடாமல் உம்மை போல தாழ்ந்த மனம் உள்ளவர்களாக, இரக்கமுள்ளம் இரக்க உள்ளம் உள்ளவர்களாக, மனித பண்புகளோடு புனித வாழ்வை வாழ எங்களுக்கு வரம் தாரும் தகப்பனே. இந்த இரவிலே உமது வான தூதர்கள் எங்களை புடை சூழ்ந்து தவறுகள் எதுவும் நடக்காமல், தீய சக்திகள் விஷ ஜந்துகள் எங்களை தாக்காது, இயற்கை சீற்றமோ பாதிப்போ ஏற்படுத்தாமல் உமது சிலுவை என்னும் கோட்டைக்குள், இரத்த கோட்டைக்குள் எங்களை ஆசீர்வதித்து வானதூதர்கள் அன்னைமரியின் வழியாக எங்களை வழிநடத்திட வரம் வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகின்றோம் தகப்பனே. நாளைய நற்செய்தியானது தூய லூக்கா முதல் பிரிவு முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறில் நாம் தனிப்பட்ட விதத்திலே வாசித்து தியானித்துக் கொள்வோம். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் இருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர்தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் நீ அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உன் பக்கம் ஆயிரம் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் பதினாறாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லாருக்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாக்கி கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது. வாதை வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உன் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும்போது அவர்களுக்கு பதிலளிப்பேன்.
அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பினை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அம்மா உந்தன் அன்பினிலே அருள்வாய் எமக்கு அடைக்கலமே. அம்மா உந்தன் அன்பினிலே அருள்வாய் எமக்கு அடைக்கலமே. இறைவன் படைத்த எழிலே எழிலே இயேசுவை தந்த முகிலே முகிலே. இறைவன் படைத்த எழிலே எழிலே இயேசுவை தந்த முகிலே முகிலே. தூய்மை பொழியும் நிலவே நிலவே துணையே வாழ்வில் நீயே. அம்மா உந்தன் அன்பினிலே அருள்வாய் எமக்கு அடைக்கலம் நீ. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.